நம்ம கார்த்திக் வந்துட்டு எப்படியாச்சும் ரம்யாவுக்கு எல்லாத்தையுமே சொல்லி புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ பண்ணுறாங்க. ஆனாலும் ரம்யா இருந்துட்டு எதையுமே புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. யாருக்காக இருந்தாலும் கோவம் இருக்க தான் செய்யும். பட் இருந்தாலுமே கூட அவங்க பக்கத்தில் என்ன நியாயம் இருக்குது, ஏது நியாயம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இவங்க அலசி ஆராய்ஞ்சாங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ரம்யா இருந்துட்டு இப்போது நம்ம கார்த்திக்கு கொடுக்குற கஷ்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு, அதாவது நம்ம கார்த்திக் ஏமாற்றிட்டாரு அப்படின்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிய வருது. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்துட்டு நம்ம ரம்யா வந்து போயிட்டுருக்கப்போ வழிமறைச்சி வண்டியை முன்னாடி நிறுத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு 5 நிமிஷம் நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, உனக்கு 5 செகண்ட் தான் டைம், நீ அதுக்குள்ளே பேசிட்டு நீ போயிட்டே இருக்கலாம் அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வண்டியும் இடித்து தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாங்க. நம்ம கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளவோ வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஆனாலும் ரம்யா கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக புரிய வைக்கவே முடியல. இதனால தான் கல்யாணம் நடந்துச்சு, இதுக்காக தான் உன்னெல்லாம் நான் ஏமாத்தலை அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்ல முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் சொல்ல முடியாமல் பயங்கரமாக இப்போது தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.